Hello friends, welcome to my channel baby food magic. இன்றைக்கி பேபிஸ்க்கு ஃப்ரூட்ஸை வந்து பேபிஸ்க்கு எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை பழம். இந்த செவ்வாழை பழத்தில் பேபிஸ்க்கு தேவையான நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. நல்ல வெயிட் கெயின் ஆவாங்க. இந்த செவ்வாழை பழத்தை நம்ம ஸ்டீம் பண்ணலாம் தேவையில்லை. ஏன்னா பேபிஸ்க்கு ஆறு மாதம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து தாராளமாக கொடுக்கலாம். ஸ்டீம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நல்லா ஸ்மூத்தாக வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வாழைப்பழத்தெல்லாம் இந்த மாதிரி நல்லா நம்ம மேஷ் பண்ணி கொடுத்தாலே பேபிஸ் வந்து நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நேச்சுரலாகவே வந்து ஸ்வீட் டேஸ்ட் இருக்கனால பேபிஸ் வந்து நல்லாவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களுக்கு செவ்வாழைப்பழம் கிடைக்கல அப்படிங்கும் போது நீங்கள் நார்மல் எந்த பனானா வேணால் கொடுக்கலாம். பட் செவ்வாழைப்பழத்தில் பேபிஸ்க்கு தேவையான நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. பிரைன் டெவலப்மெண்ட்டுக்கு, வெயிட் கெயின் ஆகிறதுக்கு, பாடியில் வந்து அயன் கண்டென்ட் வந்து நல்லா ப்ராப்பராக டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. மறக்காமல் பேபிஸோட ஃபுட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி செப்பரேட்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து எல்லா ஃபுட்டோடையுமே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா பழம். சப்போட்டா பழத்துலேயும் பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே நிறைய ஸ்வீட் டேஸ்ட் இருக்கனால இதுவும் பேபிஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே இருக்கக்கூடிய ஸ்கின் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சீடியும் வந்து எடுத்துட்டு நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மேஷ் பண்ணிட்டும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து ஸ்மூத்தாக அரைச்சிட்டு ஸ்மூத்தி மாதிரியும் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பனானாவும் செப்பரேட்டாக பேபிஸ்க்கு கொடுத்து பழக்கிட்டீங்க, சப்போட்டா பழமும் தனியாக கொடுத்து பழக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஃப்ரூட்டையுமே வந்து நல்லா வந்து ஸ்மூத்தி மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். பேபிஸும் வந்து அது ஸ்வீட்டாக இருக்கறனால பேபிஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ஃப்ரூட் நீங்கள் பேபிஸ்க்கு ஃபஸ்ட் டைம் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் தொடர்ந்து மூணு நாளைக்கு கொடுத்து பாருங்கள். நல்லா செட் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ரெகுலராக வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு ரெண்டு ஃப்ரூட் மூணு ஃப்ரூட் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட். இந்த ட்ராகன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நான் உள்ள ஒயிட் கலராக இருக்கிறது வந்து வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வந்து என்ன கலர் கிடைக்குதோ நீங்கள் அது வந்து எடுத்துக்கலாம். இதுலேயுமே பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு தேவையான வந்து நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. மெயினாக அவங்களுக்கு டைஜஷன் வந்து கரெக்டாக நடக்கிறதுக்கு, அவங்களோட நர்வ் சிஸ்டம்க்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. மறக்காமல் வந்து கொடுங்க. மேலே இருக்கக்கூடிய ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு உள்ள பழத்துலேயும் வந்து மேலே இந்த மாதிரி ஒரு லேயர் மாதிரி இருக்கும், அதையும் வந்து எடுத்துருங்க. சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி சீட் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா வந்து ஸ்மூத்தாக வந்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பேபிஸ்க்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரூட்லலாம் நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கனால பேபிஸோட பாடியை நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். மெயினாக வந்து கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து நான் வாட்டர் கண்டென்ட் இருக்க ஃப்ரூட்ஸ்லாம் வந்து பேபிஸ்க்கு ரொம்பவே நல்லது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஆப்பிள் தான். ஆப்பிளும் பார்த்திங்கன்னா வந்து பேபிஸ்க்கு ஒரு நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. இதுலேயுமே மேலே இருக்கக்கூடிய ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சீடையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக வந்து சாப் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஆப்பிளை ஸ்டீம் பண்ணிட்டு தான் வந்து பேபிஸ்க்கு கொடுக்கணும். ஒரு ரெண்டு வயசுக்கு மேலே பேபிஸ் நல்லா மென்று சாப்பிடுவாங்கங்கும் போது தான் நம்ம வந்து ஆப்பிள் அப்படியே கொடுக்கணும். அது வரைக்குமே பேபிஸ்க்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஆப்பிளை வந்து ஸ்டீம் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்டீம் ஆகணும். ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கனாலே போதும். பேபிஸ்க்குன்னு ஆப்பிள் கொடுக்கும் போது மாவு ஆப்பிளாக வந்து வாங்கிக்கோங்க. அதுதான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பேபிஸ்க்கு சாப்பிட்றதுக்குமே வந்து ஈஸியாக இருக்கும். நல்லா ஸ்மூத்தாக வந்து பிளெண்ட் பண்ணிவிட்டு இதையுமே நீங்கள் பேபிஸ்க்கு வந்து இப்படியே வந்து கொடுக்கலாம். இப்படி கொடுத்து பழக்கப்படுத்திட்டீங்க அப்படின்னா வந்து நம்ம ராகி கூழோடையோ இல்லை கோதுமை கூழ் இந்த மாதிரி கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வந்து பேபிஸ்க்கு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாம்பழம். இதுவுமே வந்து நேச்சுரலாகவே ஸ்வீட் டேஸ்ட் இருக்கனால பேபிஸ் நல்லாவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே இருக்கக்கூடிய வந்து ஸ்கின்னை மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க பழத்தை வந்து நம்ம அப்படியே வந்து ஸ்மூத்தி மாதிரி வந்து போட்டு கொடுக்கலாம். பேபிஸ் நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செப்ரேட்டாக நீங்கள் பேபிஸ்க்கு கொடுத்து பழக்கம் படுத்திட்டீங்க அப்படிங்கும் போது நீங்கள் பனானா அதுக்கப்புறம் வந்து இந்த மாம்பழம் ரெண்டுத்தையுமே வந்து நல்லா வந்து ஸ்மூத்தி மாதிரி கொடுக்கலாம். சாப்பாடு சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி கொடுக்கும் போது வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். பல்லு முளைக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க சாப்பாடு வந்து ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அந்த மா அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மாதிரி ரெண்டு ஃப்ரூட் வந்து நம்ம ஆட் பண்ணி ஸ்மூத்தி மாதிரி கொடுக்கும் போது நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்பவே வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். மறக்காமல் பேபிஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மாம்பழத்துலேயும் பேபிஸ்க்கு தேவையான நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் தான். இந்த பப்பாளி பழத்துலேயும் பார்த்திங்கன்னா வாட்டர் கண்டென்ட் நிறைய இருக்கனால நம்ம இதை பேபிஸ்க்கு கொடுக்கும் போது மெயினாக கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்க முடியும். நம்ம சாலிட் வந்து பேபிஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கும் போது ஸ்டார்டிங்கில் எப்படியுமே வந்து ஒரு டைம் வந்து கான்ஸ்டிபேஷன் வந்து வரும். அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம இந்த மாதிரி நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்க ஃப்ரூட்ஸு, ஃபைபர் ரிச்சாக இருக்கக்கூடிய வந்து பழங்க பழ வகைகளோ காய் வகைகள் இல்லை சாப்பாடு இந்த மாதிரிலாம் கொடுக்கும் போது கான்ஸ்டிபேஷன்லேருந்து சீக்கிரமாகவே வந்து ரிலீஃப் ஆயிடுவாங்க. எந்த ஒரு பழத்தையுமே கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணிவிட்டு கொடுங்க. பேபிஸ்க்கு வந்து எந்த சோக்கிங்கும் இல்லாத மாதிரி. பப்பாளிலையுமே பேபிஸ்க்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது. மெயினாக இதில் ஃபோலேட்லாம் நிறைய இருக்கனால பிரைன் டெவலப்மெண்ட்டுக்கெலாம் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். மறக்காமல் வந்து எல்லா ஃப்ரூட்ஸையுமே பேபிஸ்க்கே வந்து சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்தே வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் கொடுக்கும் போது கொஞ்சம் லிக்விடாகவே கொடுங்க. செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நல்லா திக்காக வந்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மொளாம்பழம். இந்த மொளாம்பழம் பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு வந்து சம்மர் டைமில் தான் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம வந்து நம்ம கொடுக்கும் போது பேபிஸோட பாடி நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். சாப்பாடு சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய சீடெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பழமாக வந்து பேபிஸ்க்கு வந்து கொடுங்க. அப்போ தான் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே ஸ்வீட் டேஸ்ட் இருக்கனால பேபிஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
மெயினாக இந்த மாதிரி வாட்டர் கண்டென்ட் இருக்க ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம பேபிஸ்க்கு ரெகுலராக கொடுக்கும் போது அவங்களோட கட் ஹெல்த் நல்லாயிருக்கும். மெயினாக வந்து ஸ்கின் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறதுக்கு இது வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். மறக்காமல் வந்து இந்த ஃப்ரூட்டையும் பேபிஸ்க்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் கொடுக்கும் போது இந்த அளவுக்கு லிக்விடாக கொடுங்க. போக போக நல்லா வந்து திக்காக ஸ்மூத்தி மாதிரி வந்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நேந்திர வாழைப்பழம். இந்த நேந்திர வாழைப்பழம் பார்த்திங்கன்னா பேபிஸ் வெயிட் கெயினுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டீம் பண்ணிட்டு தான் வந்து பேபிஸ்க்கு வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு நாம் வந்து ஸ்டீமரில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணோம்னா போதும், நல்லா சாஃப்டாக வந்து ஸ்டீம் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வந்து நம்ம மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நேந்திர வாழைக்காயில் பார்த்திங்கன்னா மெயினாக பொட்டாசியம் நிறையா இருக்கனால பேபிஸோட மசில் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பேபிஸோட ஓவரால் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு கிடைக்குதுங்கும் போது மறக்காமல் பேபிஸ்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். இந்த எல்லா ஃப்ரூட்ஸையுமே பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு வந்து நம்ம ஆறு மாதத்துலேருந்தே வந்து தாராளமாக வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் லிக்விடாகவே கொடுங்க. போக போக வந்து நல்லா வந்து திக்காக வந்து பேபிஸ்க்கு வந்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து கிர்னி பழம். இதுவுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சம்மர் டைமில் தான் நிறைய கிடைக்கும். இதெல்லாமே வந்து நிறைய வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்க ஃப்ரூட்ஸ். ஸோ வந்து பேபிஸோட பாடியும் நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். நம்ம வாட்டர் கண்டென்ட் இருக்க ஃப்ரூட்ஸ் பேபிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெகுலராக கொடுக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்கின்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், பாடியும் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். மெயினாக கான்ஸ்டிபேஷன் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இது எல்லாமே வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய ஃப்ரூட்டெல்லாம் எடுத்துகிட்டு நாம் வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு பேபிஸ்க்கு வந்து கொடுக்கலாம். இது எல்லா ஃப்ரூட்டுமே பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு தேவையான எல்லா சத்துக்களுமே நிறைய இருக்குது. மறக்காமல் உங்கள் பேபிஸ்க்கு எல்லா ஃப்ரூட்ஸையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃப்ரூட் கொடுத்து பார்த்துட்டு அது வந்து செட் ஆகிடுச்சு அப்படிங்கும் போது நீங்கள் ரெண்டு ஃப்ரூட்டாக கூட மிக்ஸ் பண்ணி பேபிஸ்க்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் எல்லா ஃப்ரூட்ஸுமே பேபிஸ்க்கு கொடுத்து பழக்கப்படுத்துங்க. அப்போ தான் அவங்க ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. மறக்காமல் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் நல்ல மோட்டிவேஷ்னலாக இருக்குது இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos.